நம்ம வீடுகளில் சிறிய கோயிலை வைக்கும் பொழுது அதற்கான வாஸ்து குறிப்புகளை சரியாக பின்பற்றி செய்ய வேண்டும் என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவில் பெரும்பாலான வீடுகளில் கோவில் இல்லைன்னா பூஜைக்கான தனி அறை காணப்படுது. பொதுவா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய வீடுகளில் சிறிய கோவிலை நிறுவுவது வழக்கம். இப்படி நம்ம வீடுகளில் பூஜை அறையில சிறிய கோவிலை நிறுவும் பொழுது பல்வேறு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என சொல்கிறார்கள் வாஸ்து நிபுணர்கள். உங்க பூஜை அறைக்கு வீட்டில் வைப்பதற்காக சிறிய கோவிலை நீங்கள் அமைக்கும் பொழுது பளிங்கு இல்லைன்னா கல்லால செய்யப்பட்ட கோவிலையை வைக்க வேண்டும் என நிபுணர்கள் சொல்கிறார்கள். பழங்கால சாஸ்திரங்களின்படி மரத்தாலான கோவிலை உங்க வீட்டுல வைக்க கூடாது என சொல்றாங்க. ஏன்னா மரத்தாலான கோயில் தூய்மையற்றதா கருதப்படுதாம். இத நீங்க உங்க வீட்டுல வைத்தா உங்க வீட்டுல எதிர்மறை ஆற்றல்களும் வீட்டுல பிரச்சனைகளும் குறைபாடுகளும் ஏற்படும் என சொல்றாங்க. இது உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய செல்வம் மற்றும் பண வரவை குறைக்கும் என சொல்றாங்க. ஒரு சில நேரங்கள்ல நீங்க கடனாளியாக போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு என சொல்றாங்க. அதுபோல வாஸ்து விதிகளின்படி குவி மாடம் கொண்ட கோவிலை நீங்க உங்க வீட்டிற்காக தேர்வு செய்யக்கூடாது என சொல்றாங்க. இது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் செழிப்பையும் விரட்டிவிடும் என சொல்றாங்க. உங்க வீட்டுல நீங்க தெய்வங்களுடைய சிலைகளை வைக்கும் பொழுது அது ஒன்றோடொன்று மோதாம சரியான இடைவெளி விட்டு இருக்கும் அளவில் உங்களுடைய வீட்டு கோவிலை நீங்க தேர்வு செய்ய வேண்டும் என சொல்றாங்க. நீங்க உங்க வீட்டுல வைக்கக்கூடிய சிறிய கோவிலை எல்லா பக்கங்கள இருந்தும் மூடிவிட்டாலோ இல்லைன்னா அங்க உள்ள இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய சிலைகள் ஒன்றோடு ஒன்று மோதினாலோ அது குடும்ப உறுப்பினர்களுடைய முன்னேற்றத்துல இடையூறுகளை ஏற்படுத்தும் என சொல்றாங்க. அது மட்டுமில்லாம எதிர்மறையான ஆற்றல் சேரவும் இது வழிவகுக்குமாம். எப்போதுமே தெய்வங்கள் ஒன்றோடொன்று மோதாமல் உரசாமல் அவர்களுக்கான இடம் விட்டு சரியாக அதை வைக்க வேண்டும் என சொல்றாங்க. அதனால நீங்க உங்க வீட்டுக்காக சிறிய கோவிலை வாங்க நினைக்கும் பொழுது இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு வாங்கும் பொழுது உங்க வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும் என சொல்றாங்க. அது மட்டுமில்லாம லட்சுமி தேவியுடைய அருளும் அதிக அளவுல உங்களுக்கு கிடைக்கும் என சொல்றாங்க.